இது வெளிநாடு செல்வதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பமா இந்த ஆபீஸ் இருக்குது. இப்ப பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இது ஒரு பிரயோசனமான ஒரு காணொலியா இருக்கும். காரணம் என்னன்னா, குறைந்த செலவுல உங்களுக்கு துரிதமா உங்களுக்கான விசாக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன விஷயங்கள் மக்களுக்காக அவங்க செய்யறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அம்மா, என்ன எல்லா ஆக்ட்ரஸ் எல்லாருமே இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
யூடிசி நிறுவனம்ங்கிறது ஒரு ரெண்டு வகையான நிறுவனமாக இருக்குது. ஒன்று வந்து யூனிவர்சல் ட்ராவல் கன்சல்டன்ட், இன்னொன்று யூனிவர்சல் டேலண்ட் கிரியேஷன் அப்படின்னு சொல்லி.
இப்ப மண்டபமே நீங்க புக் பண்ணி விடுவீங்க, இந்த டெக்கரேஷன் எல்லாமே நீங்க செய்து விடுவீங்க.
எல்லாமே செய்வோம், செய்து விடுவோம். போஸ் வெங்கடன் எல்லாம் சரியான நிறைய சப்போர்ட் பண்ணுறாக்கள் எங்களோட ஷோவுக்கு எல்லாமே.
இப்ப நிறைய இடங்கள்ல விசாக்கள் எல்லாமே பெற்று தருவினோம். ஆனா எல்லாமே சில நேரத்துல ரிஜெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருட காலங்களாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம விசாக்கள் எல்லாமே சிறப்பான முறையில செய்து கொடுக்கணும். Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்க நிற்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி ஆரியபாதம் ரோட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய யூடிசி விசா நிறுவனத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப அண்மையில தான் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டிருக்குது. அதுக்குமே கொழும்புல அவங்களுடைய மெயின் ஆபீஸ் இருக்குது. இங்க ஒரு கிளை ஒன்று ஆரம்பிச்சு போட்டிருக்குது. இது வெளிநாடு செல்வதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பமா இந்த ஆபீஸ் இருக்குது. இங்க என்னென்ன மாதிரியான வசதிகள் செய்து கொடுக்கணும், எப்படி எப்படி எல்லாமே இவங்களுடைய சேவைகள் இருக்குது அப்படின்றத இந்த காணொலிக்குள்ள பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த யூடிசி விசா நிறுவனத்துல பாத்தீங்க அப்படின்னா கனடா, ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஏ இப்படி ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு விசாக்களை உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்குமே நிறைய விசா நிறுவனங்கள் இங்க இருக்குது. அவங்களோட இவங்களை ஒப்பிடும்போது பாத்தீங்க அப்படின்னா குறைந்த செலவுல உங்களுக்கு துரிதமா உங்களுக்கான விசாக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப காரணம் என்னன்னா, நிறைய பேர் அவசர தேவைக்காக வெளிநாடுகளுக்கு போக வேண்டியிருக்கும். அப்ப விசாக்களுக்கு விண்ணப்பிக்கணும். ஆனா உடனே அது கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்காது. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா யூடிசி நிறுவனத்துல உங்களுக்கு உடனடியாக உங்களுடைய விசாக்கள் எல்லாருமே கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஃபேமிலியா போகக்கூடிய மாதிரி இருக்கும். இல்ல நீங்க விசிட்டிங் விசாவோ இல்ல ஸ்டடிக்கு ஏதாவது போறீங்க அப்படின்னாலும் இங்க அனைத்து விதமான விசாக்களும் நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த யூடிசி நிறுவனம் பாத்தீங்க அப்படின்னா விசா மட்டும் இல்லாம யூடிசி Event Management கூட செய்துட்டு இருக்கணும். அதற்கு உள்ள போயிட்டு பாப்போம் என்னென்ன விஷயங்கள் மக்களுக்காக அவங்க செய்யறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அம்மா, என்ன எல்லா ஆக்ட்ரஸ் எல்லாருமே இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, எல்லாருமே இதுல இருக்கணும்.
இப்ப எல்லாருமே வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் செய்யறதோ எதண்டாலுமே நிறைய யோசிக்கணும். ஏனெண்டா நிறைய செலவாகுமே, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரை பிடிக்கணும். ஏனெண்டா இப்ப ஏதாவது டெக்கரேஷன் செய்யறதோ இல்ல போட்டோ ஷூட்டோ வீடியோ ஷூட்டோ எதண்டாலுமே தனித்தனி தனியா ஒவ்வொங்களும் ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர பிடிக்கணும்னு யோசிக்கணும். ஆனா யூடிசி நிறுவனத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களுமே ஒரு ஆக்களே செய்திடக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டோ இல்ல அரேஞ்ச் பண்றது, இப்ப ஏதாவது பர்த்டேக்கு ஏதாவது ஹோல்கள் அரேஞ்ச் பண்றது எல்லாமே ஒரே ஆக்கள்கிட்ட நீங்க பெற்றுக்கொள்றதோட உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், உங்களுடைய செலவு கூட மிச்சமாகக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாமே யூடிசி இவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இதையும் தாண்டி வேற என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இவங்க செய்யணும் அப்படின்றத இவங்கள்ட்ட கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப எங்களோட பாத்தீங்க அப்படின்னா யூடிசி நிறுவனத்திலேயே முகாமையாளர் இருக்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ இப்ப யூடிசி நிறுவனத்தை பத்தி இன்றைய காணொலியா இருக்குது. அந்த யூடிசி நிறுவனத்தை பத்தி ஒரு நீங்களே இருக்கா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் யூடிசி நிறுவனம்ங்கிறது ஒரு ரெண்டு வகையான நிறுவனமாக இருக்குது. ஒன்று வந்து யூனிவர்சல் ட்ராவல் கன்சல்டன்ட், இன்னொன்று யூனிவர்சல் டேலண்ட் கிரியேஷன் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையான ஆஃபீஸ் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். இங்கே பார்க்க போனால் கிட்டத்தட்ட பதிமூன்று வருடங்களுக்கு மேலான ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நிறுவனமாக யூனிவர்சல் ட்ராவல் கன்சல்டன்ட் இருக்குது. அதோட சேர்த்து இந்த ஈவெண்ட் அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து நாங்கள் இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் ஆடியபாதம் ரோட்டில் திருநெல்வேலியில் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இந்த ஈவெண்ட்ஸ் கூட நான் கிட்டத்தட்ட நானும் ஊடகத்துறையில் வந்து பதிமூன்று வருடங்கள், சினிமா மற்றும் ஊடகத்துறையில் பதிமூன்று வருடங்கள் அது சம்பந்தமான அனுபவங்களோடு நாங்கள் இந்த ஈவெண்ட் அரேஞ்ச்மெண்ட்டை செய்திருக்கிறோம். இந்த யூடிசி யூனிவர்சல் டேலண்ட் கிரியேஷனில் வந்து முக்கியமாக நாங்கள் நிகழ்வுகள், அதாவது உங்கள் வீடுகளில் உங்கள் இல்லங்களில் நடைபெற மங்களகரமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், நினைவுபூர்வமான நினைவு நினைவுகள்னு சொல்லி அந்த மாதிரியான நிகழ்வுகளை வந்து உங்களுக்கு தேவையானதுக்கு ஏற்ப மாதிரி நாங்கள் ஒருங்கமைத்து தரத்துக்கு சரியா இருக்கு.
ஓகே, இப்ப நான் பார்த்த வரைக்குமே இப்போ ஒவ்வொரு ஒரு கம்பெனில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களும் ஒன்றா இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி சர்ப்ரைஸோ இல்ல ஏதாவது வீடியோ ஷூட் பண்றதோ எல்லாமே இங்கேயே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு நிகழ்வுக்கு வந்து சொன்னால் நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போய் தனித்தனியாக நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு தேவைப்பாடு இருக்காது.
அப்படிதானே? ம்
நீங்கள் எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் என்ன நிகழ்வு செய்ய போறீங்களோ அந்த நிகழ்வுக்கு என்னென்ன மாதிரியான விடயங்கள் தேவை, அதில் என்னத்தை வந்து இன்க்ளூட் பண்ண போறீங்க. இப்போ ஒரு கல்யாண வீடுன்னு சொன்னால் அதுக்கு கோல் அரேஞ்ச் பண்ணி தரணும், ஐயர் அரேஞ்ச் பண்ணி தரணும், மேலதாளங்கள் அரேஞ்ச் பண்ணி தரணும், டெக்கரேஷன் அரேஞ்ச் பண்ணி தரணும், மியூசிக் ஷோ அரேஞ்ச் பண்ணி தரணும், டிஜே ஷோஸ் அரேஞ்ச் பண்ணி தரணும்டா இது எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனி இடங்களில் வந்து எடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில், இப்போ உங்களுக்கு இந்த பட்ஜெட் தான் இருக்குது, இந்த பட்ஜெட்டுக்குள்ள இந்தந்த விஷயங்கள் வேணும்னு சொன்னால் நாங்கள் இந்தந்த விஷயங்கள் அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இது கல்யாண வீடு மட்டும் இல்லை, பிறந்த நாள் நிகழ்வுகளாக இருக்கட்டும், எந்த மாதிரியான நிகழ்வுகளாக இருக்கட்டும், நாங்கள் அதில் செய்திருவோம்,
நீங்களே அந்த ஐயர் மண்டபம் எல்லாமே நீங்களே செய்து கொடுப்பீங்க.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஓகே,
அந்த சொல்லுவாங்களே, அந்த சரியான தமிழ்ல சொல்றதுன்னு சொன்னால் ஒரே கூரையின் கீழ், அந்த மாதிரி நாங்கள் எல்லாமே செய்திருவோம்.
செய்து கொடுப்பீங்க. ஓகே, இப்ப எனக்கே அவ்வளவு தெரியாது.
ம்
நான் நினைச்சேன் நீங்க சும்மா நார்மலா இதை டெக்கரேஷன் பண்றது அது மட்டும் தான் செய்வீங்கன்னு.
ஆ சரி.
இல்ல இவ்வளோதையும் செய்து கொடுப்பீங்க. ஓகே, இப்ப உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா எங்களுக்கு இப்ப எவ்வளவு நாளைக்கு முதல் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்?
எப்படியும் ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் பெரிய கல்யாண வீடுகள் அந்த மாதிரி பிளான்னு சொன்னால் நீங்கள் மேக்ஸிமமே நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முதலே உங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த நேரங்களில் எங்களுக்கு சொன்னால் அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட்ஜெட்டுகளை நீங்கள் குறைச்சி செல்வதற்கு வழியாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு முதல் அஞ்சு நாளைக்கு முதல் சொன்னீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், பட்ஜெட்டும் வந்து கூடவே இருக்கும்.
ம்.
அதால் முடிஞ்ச அளவு நீங்கள் எவ்வளோ வேலைக்கு வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அந்த அளவு வேலைக்கு உங்களோட காசையும் வந்து மீதப்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி தரமான நிகழ்வுகளையும் வந்து நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
இப்ப இது இந்த யூடிசி நிறுவனம் வந்து யாழ்ப்பாணத்துல மட்டும்தானே நீங்க செய்வீங்க, இல்ல நாடு ஃபுல்லாவே?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து நிகழ்வுகள் எங்கே என்றாலும் இலங்கை பூரா எங்கே என்று சொன்னாலும் நாங்கள் அதுக்கான நிகழ்வுகளை செய்யலாம். அதுக்கு வந்து நேர முகாமித்துவம், அதாவது எங்களுக்கு முதலே வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ நீங்கள் பெட்டிக்கலில் ஒரு ப்ரோக்ராம் செய்ய போறீங்களா, கொழும்பில் செய்ய போறீங்களா, ரெண்டா எங்களுக்கு கொஞ்சம் ஏர்லியாக இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஆ.
அதை விட உங்களுக்கு மேலதிகமாக தேவைன்னா நீங்கள் உங்களோட ஆஃபீஸில் வந்து நீங்கள் கதைக்கலாம்.
சரி, என்ன இப்ப நாங்க உங்களோட இந்த ஆபீஸுக்குள்ள வரும்போது பார்த்தா நிறைய பேரோட போட்டோ எல்லாமே இருக்குது. அது நீங்க நிறைய ஆர்டிஸ்டோட எல்லாம் எடுத்திருக்கீங்க. இப்ப அதுகளை பத்தி இருக்கா சொல்றீங்களா? இங்க நீங்க வெளிநாட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து இங்க ஏதாவது நிகழ்ச்சிகள் செய்யறீங்களா?
ஓ தென்னிந்திய தென்னிந்திய நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று வருடமான அனுபவம் எங்களுக்கு இருக்குது. நிறைய ஆர்டிஸ்டை இது வரைக்கும் கொண்டு வந்து செய்திருக்கிறோம். அதாவது வந்து ஒரு குரூப் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், சோலோ ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், நிறைய ஆர்டிஸ்டோட ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு இலங்கையில் எந்த இடத்துலையுமே எந்த பிரதேசங்கள்ல இல்லை யாழ்ப்பாணத்தில் கூட உங்களுக்கு ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட் ப்ரோக்ராம் செய்யணும், மியூசிக் கன்சர்ட்டல் செய்யணும், லைஃப் கன்சர்ட்டல் செய்யணும்னு சொன்னால் தொடர்பு கொண்டா என்னென்ன ஆர்டிஸ்ட் உங்களுக்கு தேவைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அவையில வந்து நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதை விட நாங்கள் வந்து ஒரு ஷோவாகவே உங்களுக்கு செய்து தரணும்னா கூட இது ஒரு கம்பெனி வந்து கேட்குறாங்க, தங்களோட ப்ரொமோஷனுக்கு வந்து எங்களுக்கு ஒரு மியூசிக் ஷோவோ அல்லது ஒரு மியூசிக் ஷோ, ஒரு மிமிக்ரி ஷோ எல்லாம் சேர்த்து ஒரு ஆர்டிஸ்ட் வரணும்னா அதை கூட நாங்கள் அவைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதை விட அந்த ப்ரொமோஷன் ஒர்க்குகள், மார்க்கெட்டிங் ஒர்க்குகள், ஒரு ஷோவுக்கு தேவையான மார்க்கெட்டிங், அந்த ஷோவுக்கு தேவையான ப்ரொமோஷன்களும் வந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம்,
அரேஞ்ச் பண்றது மட்டும் இல்லாம அதுக்கு ஏத்த மாதிரி மார்க்கெட்டிங்கும் நீங்க செய்து கொடுப்பீங்க.
மார்க்கெட்டிங் எல்லாம் செஞ்சு கொடுப்போம். அதை விட வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய ஷோஸ் எல்லாம் நடக்குது. வவுனியாலேருந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள ஒரு பெரிய ஷோ நடக்குதுன்னா அதுக்கு பவுன்சர்ஸ், அதாவது செக்யூரிட்டிஸ் அப்படி பார்ப்பாங்க. அந்த செக்யூரிட்டிஸை வந்து அநேகமாகவே எல்லாருமே வந்து கொழும்பிலிருந்து தான் கொண்டு வருவாங்க. கொழும்பிலிருந்து கூடுதலாக எங்களுடைய சகமொழி பேசுகிற, சிங்கள மொழி பேசுகிற பவுன்சர்ஸ் தான் வருவாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், இங்கே யாழ்ப்பாணத்திலிருந்தே உங்களுக்கு பவுன்சர்ஸை ரெடி பண்ணி உங்களோட பெரிய பெரிய ஷோஸ் நடக்குதுன்னு சொன்னால் எங்களோட கம்பெனியை கண்டக்ட் பண்ணினா அந்த பவுன்சர்ஸை வந்து உங்களுக்கு எத்தனை பவுன்சர்ஸ் தேவை, என்ன டைமுக்கு தேவைன்றதை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
இது யாழ்ப்பாணத்தில் நாங்கள் முதல் முதலாக நாங்கள் தான் அதை செய்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அப்படின்னா கொஞ்சம் செலவும் கொஞ்சம் குறைவா இருக்கும் இல்ல?
செலவும் குறைவு. இப்போ நீங்கள் கொழும்பிலிருந்து கொஞ்சம் பேரை கூட்டி வந்து அவங்களோட அக்கமடேஷன்ல இருந்து நீங்கள் செலவழிக்கிற செலவுக்கு நீங்கள் இங்கே இருந்து எடுக்கும்போது உங்களுக்கு அந்த பவுன்சர்ஸுக்கான செலவு வந்து குறைவாக இருக்கும்,
குறைவா இருக்கும். அப்ப நாங்க ஒரு ஏதாவது செய்ய போறோம்னா அதுக்கான செலவுகளும் குறைவு.
செலவு வந்து குறைவாக இருக்கும்.
இப்ப ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுகள் அப்படின்னா அதை என்ன மாதிரி செய்வீங்க? என்ன நிறைய இடங்கள்ல இப்ப சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்துட்டு வர்றோம்.
ஓ இப்போ நிறைய இடங்களில் சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. இப்போ நாங்களும் வந்து எங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு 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 நினைவு பரிசுகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
எங்களுக்கு ஒரு பரிசுகள் அந்த டைமுக்கு கொடுக்குற பரிசுகள்லாம் எங்களுக்கு மெமரியில் எப்பவுமே இருக்குது.
ம்.
நாங்கள் ஒரு ஒரு ஆட்களுக்கு நிறைய பரிசுகள் கொடுக்கலாம். ஆனால் ஒரு டைமில் குறிப்பிட்ட ஒரு நண்பனுக்கோ நண்பிக்கோ காதலனுக்கோ காதலிக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ கொடுக்குற ஒரு பரிசு மெமோரியல் பரிசாக இருக்கணும்னா அதை சர்ப்ரைஸாக கொடுக்குறதோ அல்லது அந்த பர்த்டே டைமில் கல்யாண நினைவு நாளில் கொடுக்குறதோ வந்து முக்கியமான விஷயம். அந்த மாதிரியான பரிசுகள் இப்போ நீங்கள் ஒரு பீச்சில் ஒரு ஃபங்க்ஷன் செய்யும் போது அதை கொடுக்க போறீங்க, கிஃப்டாக கொடுக்க போறீங்களா, இல்லை ஏதாவது டான்சர்ஸ் குரூப்பை வச்சு டான்ஸ் ஆடி ப்ரப்போஸ் பண்ணி கொடுக்க போறீங்க, அதுக்கான டீம் எல்லாமே எங்களுக்கு இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் செய்து தருவோம். அதை விட அந்த ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி, ஒரு நிகழ்வை வந்து படம் பிடிக்கணும், அதை எடிட் பண்ணி தரணும், வீடியோ பண்ணணும், ஃபோட்டோ பண்ணணும்னா கூட நாங்கள் எங்களோட கம்பெனி மூலமாக அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஆ, அதுக்கெல்லாம் செய்து கொடுக்குறீங்களா?
எஸ்.
நான் அந்த ஒரு குறிப்பிட்ட அளவான தான் நினைச்சேன்னா நீங்க உங்கேயோ போயிட்டீங்க.
ஓ இப்போ நாங்கள் சொந்தமாக இப்போ இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிக்கி மவுஸ் அந்த ரெஸ்ஸுகள் எல்லாமே எங்கள்கிட்ட சொந்தமாக இருக்குது.
ஆ,
நாங்கள் அதை உங்களுக்கு நேரடியாகவே தருவோம். அதை விட டிஜே கன்சோல்ல இருந்து டிஜே லைட்ஸ்ல இருந்து எல்லாமே எங்களுக்கு அவனா இருக்குது. அதெல்லாமே நாங்கள் தருவோம். அப்போ உங்களுக்கு ரெண்டுகளும் குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கு.
இப்போ வெளியில் ஒரு டிஜே பிடிச்சி செய்யறதுக்கு, டிஜே ஆர்டிஸ்ட்டை வச்சு செய்யறதுக்கு எங்கள்கிட்ட எடுக்கிறது உங்களுக்கு வந்து அதை விட ஓரளவு விலை குறைவாக இருக்கும்.
குறைவா. இப்ப மண்டபமே நீங்க புக் பண்ணி விடுவீங்க, இந்த டெக்கரேஷன் எல்லாமே நீங்க செய்து விடுவீங்க, டிஜே நீங்க செய்வீங்க, எல்லாமே நீங்க செய்து விடுவீங்க.
எல்லாமே செய்வோம், செய்து விடுவோம். ம் எல்லாம் செய்து விடுவோம்.
ஓகே, தனித்தனியா போக அதுக்கு கொஞ்சம் ரேட்டுகள் கூடவே இருக்கும்.
ரேட்டுகள் போகும் போகிற இடத்துலையும் போக ரேட் கூடவே இருக்கும். இதெல்லாம் நாங்கள் ஒரு பேக்கேஜாக கொட்டேஷனாக தருவோம்.
பேக்கேஜ். சரி அண்ணா, இப்ப உங்களோட யூடிசி நிறுவனத்தால நான் கேள்விப்பட்டேன்னா நீங்க தி- ஈழத்து திரைப்படங்கள் எல்லாமே நீங்க அஹ், எல்லாமே தயாரிச்சு இதன்று கொடுக்குறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். நான் அதை என்ன செய்யறேன் நீங்க? எனக்கு வந்து அது என்னன்னு தெரியல, கேட்கணும்.
இப்போ தயாரிப்பு அப்படின்னு சொல்லி இல்லை, எங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஈழத்து திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்தோணி திரைப்படம்.
ம்.
இந்த அந்தோணி திரைப்படம் வந்து இலங்கையிலேயே வரலாற்றிலேயே இலங்கைன்ற இருக்கிற ஒரு திரைப்படத்துக்கு இந்தியாவுடைய மிகவும் பிரபலமான இயக் இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைக்கிறாங்க. இதுதான் இது முதல் படம். இனி எத்தனை படங்களுக்கு வந்து எத்தனை இசையமைப்பாளர்கள் இந்திய இசையமைப்பாளர்கள் இசையமைச்சாலும் இலங்கை வரலாற்றில் வந்து முதல் திரைப்படம் இந்த அந்தோணி திரைப்படம். இதுக்கு வந்து இசைஞானி இளையராஜா இசையமைக்கிறார். இதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள், ப்ரொமோஷன் என்றால் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொன்னால் இப்போ கூடுதலாக ஃபுட்போர்ட் மேட்சுகள், இப்போ ஒவ்வொரு நிகழ்வுகள் வந்து நாங்கள் ஒவ்வொரு பிரதேசத்தில் செய்வோம். அதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள், மார்க்கெட்டிங் வேலைகள் வந்து நாங்கள் செய்து கொடுக்குறோம். இப்போ அதை அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, மார்க்கெட் பண்ணுறதுக்கு, இப்போ அவங்கள்ட்ட வார அடுத்த செலவுகளுக்கு, இப்போ படம் ஒரு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கான செலவுகள் இருக்குது.
ஆ, ரைட்.
அந்த செலவுகளை வந்து கவர் பண்ணுறதுக்கான மார்க்கெட்டிங் விஷயம் எல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதில் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணோன்னா தொடங்கின முதல் பட வேலை இதுதான்.
இதுதானா?
ஓ இது எங்களுடைய நண்பர்களோட படம் என்றுடைய நாங்கள் இதை செய்கிறோம். இது பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆக இருக்கு. அப்படியான ப்ரொமோஷன் வேலையில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ப்ரொமோஷன் வேலையில் இருந்தால் கூட நாங்கள் அவைக்கு அதுக்கான ஸ்கோர் பண்ணி செய்து கொடுப்போம். அதுக்கு தனி எங்களுக்கு மார்க்கெட்டிங் வேலை செய்யறதுக்கு மாக்கள் இருக்கிறாங்க.
இது
ஒஃபிஷியலாக இருப்பினும் அந்த பர்சன்டேஜை வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணி கொள்வோம்.
இப்ப அந்த நிறைய கொம்பனி வழியன்னா மீட்டிங்குகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தானே எல்லாரும் சேர்த்து.
ம்
அப்ப நிறைய பேருக்கு அந்த இப்போ யாழ்ப்பாணத்துல வந்து செய்யணும்னா அதுக்கான அரேஞ்ச் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்காது அவங்க.
ம் ஓ இப்போ வந்து மீட்டிங்ன்றதை விட மீட்டிங்கள் செய்வாங்க.
இப்ப அதெல்லாம் நீங்க செய்து கொடுப்பீங்க
அதை விட வந்து ஒர்க் ஷாப் செய்வாங்க.
ஒர்க் ஷாப் செய்ய.
வெளி வெளி இடங்களில் வந்து ஒர்க் ஷாப் செய்வாங்க. அதுக்கு வந்து குறிப்பிட்ட எத்தனை தொகை பேருக்கு எத்தனை ஹோட்டல்கள் பார்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்காது.
ம்.
அப்படி எங்கள்கிட்ட சொன்னால் இப்போ எத்தனை பேருக்கு என்ன ஹோட்டல் சரி வரும்னு சொல்லி அதுக்கான இடங்கள், கதிரைகள், இப்போ அவைக்கு அந்த இடத்துல ஃபைலுகள், புக்குகள் தேவையான அதுகள், ப்ரொஜெக்டர் தேவையான அந்த ப்ரொஜெக்டர் விஷயங்கள், ஒரு குறி குறிப்பிட்ட ஒர்க் ஷாப் செய்யணும், ஒரு மீட்டிங் செய்யணும்னு சொன்னால் அதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இன்க்ளூடாக தேவையோ அந்த விஷயங்களை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
இப்ப ஆக மொத்தம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது தேவைன்னா உங்களுக்கு கால் பண்ணா சரி, உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
பிரச்சனைக்கு தீர்வு இல்லை, ஷோவுக்கான என்னென்ன ஷோ நாங்கள் செய்ய போகிறோமோ அந்த ஷோ வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு எங்களால் எந்தெந்த விஷயம், அதுக்கு நான் திருப்பி ஒரு சொல்கிற விஷயம், உங்களுக்கு ஒரு ஒரு முடிஞ்ச அளவு உங்களுக்கு நேரத்துக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணினா நான் உங்களுடைய கலந்து ஆலோசித்து நாங்கள் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இல்ல அதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாக்கள் வரும். கோயில் திருவிழாக்கள் வரைக்க கோயில் திருவிழாவில் வந்து இப்போ இந்தியன் ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு மியூசிக்கல் ஷோ செய்ய போகிறோம்னு சொன்னால் அதை வெளிநாட்டில் இருக்கிறவங்களை அரேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்படுவோம்.
ம்.
அதுகளுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸையும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
ஓகே. இப்ப உங்களை என்னென்ன தொடர்பு கொள்றது? இப்ப வெளிநாட்டுல இருக்கிறாக்கள் எப்படி எல்லாம் தொடர்பு கொள்றது?
ஓ இப்போ நான் இப்போ உங்களுக்கு நீங்கள் வீடியோ நான் இதண்டேக்க நான் ஃபோன் நம்பர் போடுவேன். அதுக்கு கீழே இருக்கிற நம்பர் மூலமாக மெயில் ஐடி மூலமாக தொடர்பு கொண்டால் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பரில் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தச்சிலா டுவெண்ட்டி அவைக்கு இப்போ வெளிநாடுகளில் தொடர்பு கொள்ள எங்களுக்கு இரவாக இருக்கும், அவைக்கு பகலாக இருக்கும். அந்த நேரங்களில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் ஆஃபீஸ் டைமில் நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம்.
ஓகே
முடிஞ்ச அளவு கண்டெக்ட் பண்ணுவோம். அப்படி மிஸ் ஆனால் நாங்கள் செய்வோம்.
ஓகே. இப்ப பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இது ஒரு பிரியோசனமான ஒரு காணொலியா இருக்கும். காரணம் என்னன்னா, நிறைய பேர் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் செய்யறது அப்படின்னா நிறைய செலவழியும் அப்படின்னு யோசிச்சு கொண்டே அது எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட்டு கொண்டிருப்பீங்க. இப்ப நான் முதல் சொன்ன மாதிரி தான், இப்ப ஏதாவது போட்டோ ஷூட்டுக்கண்டா ஒரு ஆள் பிடிக்கணும், இல்ல டெக்கரேஷனுக்கு ஒரு ஆள் பிடிக்கணும்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி தனியாக பணம் செலவழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா யூடிசி நிறுவனத்துல உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் பாத்தீங்கன்னா யூடிசி Event Management தான். உண்மையா நிறைய விஷயங்கள் என்ன நான் எனக்கு தெரியாத கூட நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இங்க இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
இப்ப எல்லாமே மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொளி.
ம்
இப்ப மக்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நீங்க சொல்லலாம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் தான் முக்கியம். அது எந்த பிஸ்னஸுக்கும் எங்களுக்கு கஸ்டமர்ஸ் தான் முக்கியம். பிஸ்னஸ்ன்றதையும் தாண்டி ஒரு நிகழ்வு என்று சொல்றது வந்து அந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி தேவை. அதாவது ஒரு நாங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் செய்கிறதுக்கும் ஒரு நிகழ்வுகள் செய்கிறதுக்கும் ப்ரோக்ராம்கள் செய்கிறதுக்கும் வந்து கிரியேட்டிவிட்டி தேவை. அப்போ அந்த கிரியேட்டிவிட்டியோட கூடிய ஒரு விஷயத்தை வந்து எங்களோட கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்கும். அப்போ தான் அந்த நிகழ்வு சந்தோஷமானதாகவும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகளாக இருக்கும். அது ஒரு புகைப்பட பதிவுகளாக இருந்தாலும் அல்லது அந்த நிகழ்வு நடந்த தினங்களாக இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். அதனால அப்படியான விஷயங்கள் இருந்தால் நீங்கள் நம்பிக்கை எங்களோட அணுகினம்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக எங்களோட பெஸ்ட்டை வந்து நாங்கள் செய்து கொடுப்போம்.
ஓகே, இப்ப எல்லாருக்குமே விளங்கி இருக்கும் என்ன விஷயம் அப்படின்றது. நீங்க குறைந்த செலவுல நிறைவான சேவையை வழங்கி கொண்டிருக்கணும் யூடிசி நிறுவனம். உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே நீங்க இங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்றைக்காவது ஒருத்தருக்கு அது பிரயோசனமான ஒரு காணொலியா இருக்கும். நன்றி அண்ணா.
வணக்கம். வணக்கம். இது வந்து எங்களுக்கு ஆக்டர் வடிவேல் பாலாஜி அண்ணா, இன்றைக்கு அவர் உயிரோட இல்லை, ஒரு நல்ல கலைஞர். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் பம்பலப்பட்டி கதிரேசன் கோவிலில் செஞ்ச ஒரு இவெண்ட்டுக்கு வந்திருந்தார். அந்த புகைப்படம் வந்து இன்றைக்கு ஒரு மெமோரியலான புகைப்படமாக இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட்டாக எங்களோட ஆஃபீஸில் வச்சிருக்கிறோம். அப்புறம் இது அன்ரியா, இங்கே வந்து சங்குப்பட்டி பாலத்தில் அன்ரியா வெங்கடேஷ் நடித்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக நாங்கள் தான் செஞ்சுருந்தோம் யாழ்ப்பாணத்தில். அதில் சந்தித்த போது எடுத்தது. அப்புறம் இங்கே பூஜா உமாசங்கர், ஈரோடு மகேஷ் அண்ணா, போஸ் வெங்கட் அண்ணா எல்லாம் சரியான நிறைய சப்போர்ட் பண்ணுறாக்கள் எங்களோட ஷோவுக்கு எல்லாமே. ஸ்ரீலங்கா வந்தால் கண்டிப்பாக மீட் பண்ணுறாக்கள். அதை மாதிரி தான் நீங்கள் எங்கள் இது டெல்கோவில் செய்த ப்ரோக்ராம். ஜித்தன் ரமேஷ் அவங்களோட ஆர்ஜே சௌத்ரியோட ஆஃபீஸில் போன டைம் நான் சென்னையில் எடுத்தது.
மற்றது இவங்க யார், ரேகா மேடம். இது இந்த பாரதி கண்ணம்மா சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் எடுத்த படம். அதே மாதிரி தான் ரேஷ்மா, அப்படி ராதா ரவி சார், அந்த மாதிரி இப்போ முக்கியமான ஒரு ஆர்டிஸ்டோட விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் இதில் போட்டிருக்கிறோம். எல்லா ஃபோட்டோஸும் இல்லை. பாரதி ராஜா சார் அவரோட ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஸ்ரீலங்கா வந்த நேரம் எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அப்புறம் எங்களுடைய ஈழத்து பாடகி கில்மிஷா, எங்களுக்கு அந்த ஒரு தனித்துவமான பாடகியாக வந்தவர். அப்படியான ஃபோட்டோஸ்கள் நாங்கள் இங்கே போட்டிருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த யூடிசி நிறுவனம் பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு வருட காலமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சிறப்பான சேவையை மக்களுக்கு செய்து கொண்டு வரணும். அதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய இடங்கள்ல விசாக்கள் எல்லாமே பெற்று தருவினோம். ஆனா எல்லாமே சில நேரத்துல ரிஜெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருட காலங்களாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம விசாக்கள் எல்லாமே சிறப்பான முறையில செய்து கொடுக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, உங்களுக்கு பிடிச்ச நாட்டுக்கு எங்க போறேன்னாலுமே நீங்க யூடிசி நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு விசாவை பெற்றுக்கொண்டு எப்படி பிளைட்ல பறந்து போங்க.